Hi friends, welcome to Sweet Home. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஜீரா ரைஸ், ஜீரக சாதம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். இது ரொம்பவே குயிக்காக ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும். இது கூட நார்மலாக எந்த கிரேவி வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். Mushroom gravy, chicken gravy, paneer gravy, paneer butter masala எல்லாமே ஒரு சூப்பராக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் ஒரு டம்ளர் ஜீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். இந்த டம்ளரால் ஒரு ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு இருபது நிமிஷம் நல்லா ஊற வச்சிடலாம். இப்போ குக்கரில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் குக்கிங் ஆயில் சேர்த்துக்கலாம். நீங்கள் ஜீரக சம்பா அரிசியில் தான் செய்யணுங்கிறது அவசியம் இல்லை. பாஸ்மதி ரைஸ் இல்லைனா வந்து நீங்கள் வீட்டில் என்ன ரைஸ் யூஸ் பண்ணுறீங்களோ அதில் கூட செய்யலாம். அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு ஸ்டார் பூ, ஒரு பிரியாணி இலை, இது எல்லாத்தையும் நம்ம வந்து குக்கரில் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா வெடித்து பொரிஞ்சு வரட்டும். இதெல்லாம் நல்லா பொரிஞ்ச பிறகு நல்லா ஒரு முழு டீஸ்பூன் ஒரு முழு டீஸ்பூன் ஜீரகத்தை நல்லா அதிலே சேர்த்துக்கலாம். அந்த ஜீரகமும் நல்லா எல்லாமே வெடித்து வந்த பிறகு ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு அந்த எண்ணெய் நெய்யில் லைட்டாக வ வறுத்துக்கோங்க. இப்போ இருபது நிமிஷம் அரிசி ஊறிடுச்சு. இதை நல்லா தண்ணி இல்லாமல் ஒட்டை வடித்து குக்கரில் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதை அந்த ஜீரகம் முந்திரி பருப்போடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நான் இந்த டம்ளரால் ஒரு டம்ளர் அரிசி எடுத்தேன். அதே டம்ளரால் ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். இது வந்து நார்மல் ஜீரக சம்பா பாஸ்மதி ரைஸுக்கான அளவு. நீங்கள் மற்றபடி வீட்டில் சமைக்கிற அரிசி எந்த அரிசி எடுத்தாலும் அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன், இருபது நிமிஷம் ஊற வச்ச பிறகு. இப்போ இதை லைட்டாக இந்த மாதிரி கொதி வந்த பிறகு நம்ம குக்கரை மூடி ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் மீடியம் ஃப்ளேமில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் வந்துருச்சு. மூணாவது விசில். இப்போ நல்லா ப்ரெஷர் எல்லாம் அடங்கி நல்லா ஓப்பன் பண்ணுற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். நல்லா கம கமன்னு வாசனையாக சூப்பராக ஜீரா ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ரொம்ப சூப்பராக நல்லா வாசனையாக இருக்குது. ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும். லஞ்ச் பாக்ஸ்லாம் ஒரு சூப்பரான ரெசிபி, குவிக்காக செஞ்சிடலாம். ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும். சிம்பிளாக இது கூட எந்த கிரேவி வச்சு சாப்பிட்டாலும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. கூடவே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. மறுபடியும் இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.